ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வீடியோ. என்னென்னா நேற்று வந்து டான்ஸ் மாரத்தான் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் அடித்தூள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒருத்தர் கூட நல்லாவே இல்லைங்க அப்படி சொல்லலாம். ஆனால் கொஞ்சோண்டு கம்மியாக இருந்தது நம்ம Ananya வோட பர்ஃபார்மன்ஸ் சொல்லலாம். ஏன்னா அவங்களால வந்துட்டு பெருசாக வந்துட்டு கொடுக்க முடியல. ஆனால் நல்ல ஒரு டான்ஸர் போல இருக்குது. அவங்க வந்து அவங்களோட சோஷியல் மீடியா நிறைய வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே வந்து கொஞ்சம் லைட்டாக சொதப்பல் மாதிரி இருந்துச்சு. பட் அதர்வைஸ் எல்லாருமே செம மாசாக பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படி பார்த்தீங்கன்னா Vichithra வோட பர்ஃபார்மன்ஸ் செம மாசாக இருந்துச்சு. அர்ச்சனாவோட பர்ஃபார்மன்ஸ் செம மாசாக இருந்துச்சு. மணி, Raveena, இன்னும் ஒரு சில பேர் சொல்லிட்டே போகலாம். கண்டிப்பாக வந்து செம்ம மாசாக சூப்பராக பண்ணாங்க. அதேமாதிரி கேரக்டராகவே வாழ்ந்தது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம அர்ச்சனாவை சொல்லியே ஆகணும். அவங்களுக்கு ஆக்சுவலாக டிக்கெட்டு ஃபினாலையில் வந்துட்டு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த டான்ஸ் மாரத்தானுக்கு முக்கிய காரணமே வந்துட்டு அந்த டிக்கெட்டு ஃபினாலையில் வந்துட்டு வர 2 பேரும் 3 பேருக்கும் வந்துட்டு பாயிண்ட்ஸ் அங்கே வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ் அங்கே ஆட் ஆகும். அப்படின்னும் போது இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பாக பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே தீர்வுன்னு சொல்லிட்டு அங்கே அர்ச்சனா வந்து இறங்கி பண்ணதெல்லாம் வேற உள்ள மாசாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபுல்லாக அர்ச்சனாவோட பேச்சு தான் போயிட்டு இருந்தது. இதில் இன்னொரு ஒரு காமெடி என்ன நடந்துச்சுன்னா, நம்ம Poornima வும் விஷ்ணுவும் ஒரு பெரிய பிளான் போட்டாங்க. என்னென்னா முத்தழகு கேரக்டர் தான் நம்ம Poornima கொடுத்துருந்தாங்க. விஷ்ணுக்கு வந்து போக்கிரி vj. அப்போ வந்துட்டு எப்படியும் இந்த பாட்டு தான் வரும், பருத்தி வீரர்லேருந்து கண்டாலிவோ பாச அந்த பாட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த போஸ்ட் மாதிரி நீங்கள் நில்லுங்க, நான் வந்து உங்களை வந்துட்டு அப்படியே ரொமான்டிக்காக கட்டி பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. அதை வந்துட்டு இங்கே யாருக்கும் தெரியாமல் போய் தனியாக போய் அந்த ரூமில் வந்து பிளான் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ரிகர்ஸ் எல்லாம் பார்த்துட்டாங்க. அந்த பாட்டை போடுறாங்க. அங்கேருந்து Poornima ஓடியாராங்க. இந்த பக்கம் நம்ம விஷ்ணுவும் ஓடியாராப்புல. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளால் மணி வந்து கையை கட்டி மேலே கையை கட்டி நின்றுட்டு இருக்காப்புல. எல்லாருக்கும் செம ஷாக்கு, Poornima வுக்கு பயங்கர ஷாக்கு. ஐயோன்னு சொல்லிட்டு இந்த பக்கமும் ஆடிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கவங்களாம் வந்துட்டு கட்டிப்பிடி, அப்போ தான் நல்லாயிருக்கும் கட்டிப்பிடின்னு சொன்னதுக்கப்புறம் வேண்டாம் இருப்போம் மணியை கட்டிப்பிடிச்சி இந்த பக்கம் விஷ்ணுவோட மூஞ்சி பார்த்தா வேகுது. அடா பாவி, இருக்க வேண்டிய இடம் நான்டா, என் இடத்துல நீ வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு. ஆனால் மணி என்ன பண்ணாருன்னா அது வாலண்டராக பண்ணல. நேற்று ஆடுன்னு எல்லாருக்குமே கோரியோகிராஃபி சொல்லிக் கொடுத்து செம மாசாக பண்ணியிருந்தேன். உண்மையிலே அவருக்கு ஒரு பெரிய ஆட்ஸாகவே சொல்லி ஆகணும். ஏன்னா அவரோட கேம் வர வர சூப்பராக மாசாக போயிட்டுருக்கு. அதுலேயும் எஸ்பெஷலி இந்த டான்ஸ் மாரத்தானில் எல்லாருக்குமே கோரியோகிராஃபி பண்ணி, அதாவது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டான்ஸை சொல்லிக் கொடுத்தாரு. கூல் சுரேஷ்க்குலாம் செம மாசாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி 2 பேரும் ஒன்று சேரலான்னு பார்த்து விஷ்ணுவும் Poornima பார்க்குறாங்க. நம்ம vijay வராப்புல, அவரு ஒரு ஸ்டெப்பை போகிறாரு, இவங்க அவங்களுக்கு கூட சேர்ந்து ஆடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா யாராவது வந்துட போகிறாங்க, cool suresh வந்துட போகிறான்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக இவங்களே போய் விஷ்ணுவை கையை பிடிச்சி அப்படியே கூப்பிட்டு வந்து அதுக்கப்புறம் கடைசியாக அந்த ஸ்டெப்பை போட்டு இவங்க போய் கட்டி பிடிச்சிட்டாங்க. அப்புறமா தான் எல்லாருக்கும் விளங்குச்சு, ஓ இதுக்கு தான் இவ்வளோ நாளாக ரொம்ப பாடுபட்டுட்டு இருந்தீங்களா 2 பேரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு, ஓரளவுக்கு நல்லாவே பார்க்கறதுக்கு இருந்தது. அதே மாதிரி விஷ்ணுவோட பர்ஃபார்மன்ஸ் கூட நேற்று காமிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஒரு டவுட்டுமே வருது. என்னென்னா Nixon ஓட பர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாக காமிச்சாங்க, Ananya வோட பர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாக காமிச்சாங்க, கூல் சுரேஷோட பர்ஃபார்மன்ஸ் ஃபுல்லாக காமிச்சாங்க. ஸோ இதுலேருந்து மேபி இந்த வாரம் இந்த 3 பேருக்கு தான் பயங்கரமான டேஞ்சர் இருக்குது அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் இவங்களை வந்து ஃபுல்லாக காமிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு? யாரோட பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது? அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவும் Poornima வும் அந்த ஏங்கின விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு சிரிப்பு வந்துச்சா இல்லையா? கண்டிப்பாக சிரிச்சிருப்பீங்க. நாங்கள் கண்டிப்பாக சிரித்து என்ஜாய் பண்ணோம். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.